சரி, கடலில் போகிற கார்பன் என்ன ஆகின்றது? கடலில் போகிற கார்பன் முக்கியமாக கடலில் வாழுகின்ற கிரஸ்டேஷியன்ஸ் என்று சொல்லப்படுகின்ற ஷெல்ஃபிஷ், அந்த கடலில் கரைந்த அந்த கரிவழியை இந்த ஷெல்ஸ் செய்ய பயன்படுத்துகிறது. இதுதான் நம்ம போடுற தொழிற்சாலையில் உருவாக்கின கரிவழி, மற்ற வாகனங்களில் வெளியிட்ட கரிவழி, எரிமலைகளில் வெளியான கரிவழி எல்லாம் கடலில் கலக்கின்ற பொழுது இந்த லிட்டில் கிரீச்சர்ஸ் பாருங்க, கடவுள் எப்படியெல்லாம் படைச்சிருக்கார். இங்கே பாருங்க, கோடிக்கணக்கான ஷெல்ஸு. இவங்க அந்த கார்பனை எடுத்துக்கிறாங்க, எடுத்துட்டு இந்த ஷெல்ஸு செய்கிறாங்க. இது ஃபுல்லாக கால்சியம் கார்பனேட்டுன்னு சொல்லுவாங்க. இதுதாங்க, இதில் தான் நம்ம போட்ட கார்பன் ஃபுல்லாக லாக்கப் ஆகிருக்கு. இது வளிமண்டலத்தில் இருந்துச்சுன்னா கட்டுக்கடங்காத பசுமை இல்லை விளைவு, run away green house effect ஏற்பட்டு இந்த உலகம் சீக்கிரம் அழிந்துவிடும். ஸோ இவங்க தான் அதை கம்மி பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க செத்த உடனே இது கடலுக்கடியில் போய் படிகிறது. படித்து அதுதான் சுண்ணாம்பாக நமக்கு கிடைக்குது. இப்போ நம்ம வீடுங்களில் மேலே சுண்ணாம்பு அடிக்கிறோம், இங்கே சுவரில் கூட சுண்ணாம்பு வெள்ளை அடிக்கிறோம். அவங்கெல்லாம் கார்பன் தான், இதிலிருந்து வந்தது தான் சுண்ணாம்பு. இதுதான் லைம் ஸ்டோன்னு சொல்லுவார்கள். படிஞ்சு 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 கடைசியாக கண்டத்தட்டு தகடுகள், நான் சொன்ன பிளேட் டெக்டானிக், இதை மேலே கொண்டு வந்து நம்ம நிலத்தில் கொடுத்துரும். அரியலூரெல்லாம் போனீங்கன்னா ஃபுல்லாக இதே தான் லைம் ஸ்டோன். இதை எடுத்து தான் நம்ம சிமெண்ட்டும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ ஆகவே கார்பன் கடல் அதிகமாக எடுத்து முக்கியமாக கடல் வாழ் உயிரினங்கள் அதை பயன்படுத்துகின்றன. அது மட்டுமல்ல, கடலில் பைட்டோ பிளாங்டன் என்று சொல்லக்கூடிய தாவரங்கள் இருக்கின்றன. கெல்ப்பு, நிறைய தாவரங்கள் இருக்கின்றன. டிராபிக்கல் ரெயின் ஃபாரஸ்ட் அங்கே இருக்குது. ஸோ எப்படி நம்ம நிலத்தில் காடுகளும் தாவரங்களும் விளைகின்றன, அதே போல் கடலில் கூட நிறைய ஃபாரஸ்ட் இருக்குது. ஸோ அந்த பைட்டோ பிளாங்டன் சொல்லக்கூடிய அந்த தாவரங்கள் தான் ஃபோட்டோசிந்தசிஸ், ஒளி சேர்க்கை செய்து குளோரோஃபில் தயாரித்து சர்க்கரையை உருவாக்குகின்றன. அதுதான் உணவு. அதுதான் உணவுச் சங்கிலியில் ஆடி மட்டத்தில் இருக்கக்கூடிய food producers. They are known as the primary producers. So அவங்க அங்கே இருக்கிறதுனால தான் கடல் ப்ளூவாக தெரியுது. ஏன் கடல் ப்ளூவாக தெரியுது? அதுதான் because of அந்த பிளான்ட்ஸ், க்ரீனாக இருக்கிற பிளான்ட்ஸ் உள்ளே இருக்கிறது மாதிரி அது ப்ளூவாக, மேலே மேகமும் ப்ளூவாக இருக்குது. அது ரிஃப்ளெக்ட் ஆகி தண்ணி எப்பவுமே ப்ளூவாக தான் இருக்குது. ஸோ அந்த தாவரங்கள் ஒளி சேர்க்கை செய்கின்ற பொழுது எப்படி நிலத்தில் இருக்கக்கூடிய தாவரங்கள் ஆக்சிஜனை வெளியே தள்ளுதோ, அதே மாதிரி கடலில் வாழுகின்ற தாவரங்களும் ஆக்சிஜனை வெளியே தள்ளுகின்றன.